தமிழில் நீண்ட செய்தி அறிக்கை நமக்கு வழங்கியவர் லண்டனிலிருந்து திருமதி வைஷ்ணவி ஆனந்த். நேயர்களே, அடுத்தபடியாக நாம் கேட்கவிருப்பது ஆலயம் அறிவோம் தொடரில் மகாலட்சுமி கோவில் பற்றிய உரை. அதைத் தொடர்ந்து நமது சிறப்பு நிகழ்ச்சி வருகிறது. சிறப்பு நிகழ்ச்சியில் இன்று நமக்கு உரை நிகழ்த்த இருப்பவர் நித்யா சுவாமி அவர்கள். நேயர்களுக்கு தெரியுமோ இல்லையோ, நம்முடைய ஒலிபரப்புகள் அனைத்தையும் இந்தியாவில் உள்ள வேலூரிலிருந்து ஸ்ரீ கல்யாண சுந்தர சிவாச்சாரியா அவர்கள் நடத்தி வருகிறார் என்பதை அறிய தெரிகிறோம். அடுத்தபடியாக இதோ ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சி பிரகன்நாயகி சத்யநாராயணன் வழங்குகிறார்.
ஆலயம் அறிவோம் வழங்குவது பிரகநாயகி சத்யநாராயணன். வந்தே பத்மகாரம் பிரசன்ன வதனம் சௌபாகியதாம் பாக்யதாம் ஹஸ்தாப்யாம் அபயப்பிரதாம் மணிகைனர் நானாவிதை பூஷிதாம் பக்தாபீஷ்ட பலப்பிரதாம் ஹரிஹர பிரம்மாதிபி சேவிதாம் பார்ஷ்வே பங்கஜ சங்க பத்மநிதிபிர்யுக்தாம் சதா சக்திபிஹி சரசிஜ நயனே சரோஜஹஸ்தே தவள தராம்சுக கந்தமால்ய சோபே பகவதி ஹரிவல்லபே மனோஜ்னே திரிபுவன பூதகிரி பிரசீத மஹ்யம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக. ஆலயம் அறிவோம் தொடரில் இன்று நமது யாத்திரையில் இடம்பெறுவது மகாராஷ்டிர மாநிலத்தில் பஞ்சகங்கா நதி தீர்த்தத்தில் அமைந்துள்ள கோலாப்பூர் என்ற திருத்தலமாகும். இது மும்பை நகரத்திற்கு தெற்கே 237 கிலோமீட்டர் தூரத்திலும் பூனே நகருக்கு தெற்கே 656 கிலோமீட்டர் தூரத்திலும் அமைந்துள்ளது. மகாலட்சுமிக்கு என அமைந்துள்ள இந்த திருக்கோவிலில் சக்தி பீடங்களுள் ஒன்றாக விளங்குகிறது. இந்த தலத்தை பற்றிய புராண வரலாறு ஒன்று உண்டு. கோலாசுரன் என்ற அசுரன் தனது புத்திரர்கள் தேவர்களால் கொல்லப்படவே மகாலட்சுமியிடம் வந்து இந்த இடத்தை தனக்கு 100 ஆண்டுகள் தருமாறு வேண்ட தேவியும் அப்படியே அருள்கிறாள். 100 ஆண்டுகள் இங்கு இருந்த கோலாசுரன் அனைவருக்கும் கொடுமைகள் பல செய்து வந்தான். 100 ஆண்டுகள் முடிந்தவுடன் லக்ஷ்மி இங்கு வந்து கோலாசுரனை வதம் செய்தாள். இறக்கும் போது கோலாசுரன் இந்த இடத்திற்கு தன் பெயரை இட வேண்டும் என்று வேண்ட அதன்படியே தேவி அருள் புரிந்தாள். இந்த இடம் கோலாப்பூர் என்று பெயரிடப்பட்டது. கருங்கல்லில் அமைந்த அடித்தளத்தின் மீது 4 கரங்களுடன் மகுடம் தரித்த தேவி காட்சி தருகிறாள். அலைபாயும் கூந்தலுடன் தங்க நிறமேனியுடன் தேவியின் திருவுருவம் திகழ்கிறது. கீழ் வலது கரத்தில் ஒரு கிச்சிலி பழமும் வலது மேல் கரத்தில் தலைகீழாக தரையை தொட்டபடி உள்ள கௌமோதகி என்ற தண்டாயுதமும் இடது மேல் கரத்தில் கேடகம் என்ற கவசமும் கீழ் இடது கரத்தில் பானபத்திரம் என்ற கிண்ணமும் காணப்படுகின்றன. தேவி மேற்கு நோக்கி காட்சி தருகிறாள். இந்த விக்கிரகம் மணிக்கற்களால் அமைக்கப்பட்ட ஒன்றாகும். சுமார் 40 கிலோகிராம் கொண்ட இந்த விக்கிரகம் 3 அடி உயரம் உள்ளது.
கோவிலில் உள்ள ஒரு சுவரில் ஸ்ரீ யந்திரம் பொறிக்கப்பட்டுள்ளது. செல்வத்தை அள்ளித்தரும் அழகிய விக்கிரகத்தின் காட்சியில் ஈடுபட்டு பக்தர்கள் மனமுருகி வழிபடுகின்றனர். தினமும் இங்கு மாலையில் லக்ஷ்மி புராண வரலாறிலிருந்து ஒரு திவ்ய சரித்திரம் சொல்லப்படுகிறது. கோவிலின் மேற்கு திசை சுவரில் ஒரு திறந்த ஜன்னல் உள்ளது. இதன் வழியாக ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 31, பிப்ரவரி 1, பிப்ரவரி 9, நவம்பர் 10, 11 ஆகிய தேதிகளில் சூரியன் தன் ஒளிக்கதிர்களை விக்கிரகத்தின் பாதங்களில் தொடும்படியாக செய்து சூரியன் சூரிய பூஜை செய்கிறான். 3 நாட்கள் விழும் சூரிய கிரணங்கள் முதல் நாளில் தேவியின் பாதத்திலும், அடுத்த நாள் தேவியின் இடைப்பாகத்திலும், மூன்றாம் நாள் தேவியின் திருமுகத்திலும் விழுவது காண கண்கொள்ளா காட்சியாகும். இது கிரண் உற்சவம் என்ற பெயரில் பெரும் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. ஏராளமான மக்கள் இந்த தினங்களில் இங்கு கூடுகின்றனர். கடந்த பல நூற்றாண்டுகளாக வெவ்வேறு மன்னர்களின் ஆட்சி காலத்தில் இந்த கோவில் செம்மைப்படுத்தப்பட்டதோடு விரிவுபடுத்தவும் பட்டுள்ளது. இது பற்றிய சுவையான வரலாற்று செய்திகளை வரலாற்று ஏடுகளிலிருந்து அறியலாம். காலம் காலமாக ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அருள் பாலித்து வரும் ஸ்ரீ மகாலட்சுமி அனைவருக்கும் சர்வ மங்களத்தை தர Gnanamayam சார்பில் பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.